Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸில் கணமொழி பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றுனுடைய கண்டினியூஸ் தான் பார்க்க போகிறோம். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் போன கிளாஸில் நம்ம ஃபஸ்ட்டு சம்மும் செகண்ட் சம்மும் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம தேர்ட் சம் பார்ப்போம். A is equal to zero three five eight, B is equal to two four six ten மற்றும் C is equal to twelve fourteen eighteen twenty என்ற கணங்களை கொண்டு சரியா தவறா என கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது எயிட்டீன் பிலாங்ஸ் டு சி, இதை வந்து பிலாங்ஸ் டு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? பிலாங்ஸ் டு அப்படின்னா என்னென்னா, சின்ற கணத்தில் பதினெட்டுன்ற உறுப்பு இருக்குது அப்படின்னா பிலாங்ஸ் டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போது இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிறதுல சியில் பதினெட்டுன்ற உறுப்பு இருக்குதானே? எது சி? இங்கே சி இருக்கா? சியில் பதினெட்டுன்ற உறுப்பு இருக்கா? அப்போது இது சரி. Second, six does not belongs to A. இதை வந்து நம்ம டஸ் not belongs டுன்னு சொல்லுவோம். இப்படி வந்தால் இங்கிலீஷில் பிலாங்ஸ் டு, இப்படி வந்து பிலாங்ஸ் டு போட்டு அதை மேலே நம்ம அடித்தோம் அப்படின்னா டஸ் not belongs to அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போது six does not belongs to A. இப்போது ஏவில் சிக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஏ இருக்கா? ஏவில் சிக்ஸ் இருக்கா? ஜீரோ மூணு அஞ்சு எட்டு இதுதான் இருக்குது, சிக்ஸு இல்லை. அப்போது இது சரி. அடுத்தது பதினாலு does not belongs to C. C எங்கே இருக்குது? சி சியில் பதினாலு இல்லை அப்படின்னு இங்கே கொஷினில் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே சியில் தானே பதினான்கு இருக்குது. அப்போ இவங்க கேட்டிருக்கிறது தவறு. அப்போ நம்ம ஆன்சர் தவறு. Ten belongs to B. B எங்கே இருக்குது? பியில் பாருங்கள், டென் இருக்கா? டென் இருக்குது. அப்போது இது சரி. அடுத்தது ஃபைவ் பிலாங்ஸ் டு பி. பாருங்க, பி எங்கே இருக்குது? பியில் ஃபைவ் இருக்கா? இல்லை. அப்போது ஃபைவ் எங்கே இருக்குது? ஏழு தான் ஃபைவ் இருக்குது. அப்போ இது தவறு.
Last zero belongs to B. Zero வந்து பியில் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எங்கே இருக்கா பாருங்கள், ஜீரோ பியில் இல்லை, ஜீரோ ஏழில் தான் இருக்குது. அப்போ இதுவும் தவறு. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. த்ரீ பிலாங்ஸ் டு டேஷ். இப்போ இந்த டேஷில் நம்ம எழுதணும் த்ரீ வந்து எந்த ஒரு கணத்தில் இருக்குன்னு பாருங்கள். த்ரீ எந்த கணத்தில் இருக்குது? ஏ கணத்தில் இருக்கா? அப்போது இந்த டேஷில் ஏ. சரிங்களா? அடுத்தது ஃபோர்டீன் பிலாங்ஸ் டு டேஷ். ஃபோர்டீன்ற உறுப்பு எந்த கணத்தில் இருக்குது பாருங்கள், சியில் இருக்கா? அப்போது இங்கே சி. ஓகேங்களா? அடுத்தது எயிட்டீன் டேஷ் பி. அப்போது இங்கே பியில் வந்து பதினெட்டு இருந்தால் பிலாங்ஸ் டூன்னு போடணும், பதினெட்டு இல்லைன்னா not belongs to, does not belongs டூன்னு போடணும். இப்போ பாருங்கள், பதினெட்டு பியில் இருக்கா? இல்லை. அப்போது does not belongs to. Next four dash B. அதே போல் தான் பியில் வந்து ஃபோர் இருக்கான்னு பார்க்கலாம். ஆ, பியில் தான் ஃபோர் இருக்குது. அப்போது இங்கே belongs to, four belongs to B. ஓகேங்களா? புரிஞ்சுதா? தேர்ட் சம்மு இவ்வளோதான், சிம்பிள்.